Hi, this is Bala from Delta Director. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எந்த சோசியல் மீடியாவை வந்து ஓப்பன் பண்ணாலும் இப்போ ஒரு விஷயம் வந்து ரொம்ப trending காக போயிட்டுருக்கு. இந்த மும்மொழி கொள்கை, இந்த மும்மொழியை வந்து ஏற்றுக்கிறதுனால நமக்கு என்ன பயன், என்ன லாபம் இருக்குது, எனக்கு தமிழ் தான் முக்கியம், எனக்கு தமிழை விட வேறு எதுவும் வேண்டியதில்லை, தமிழ் இருக்குது, ஆங்கிலம் இருக்குது, அப்புறம் எதுக்கு நான் எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை வந்து நான் படிக்கணும் அப்படின்னு பலதரப்பட்ட டிபேடு, விவாதங்கள் எல்லாமே வந்து இந்த மும்மொழி கொள்கை அப்படின்னா என்ன, இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு வந்து ஒரு வளர்ச்சி அடைகிறதுக்கு வளர்ச்சியை கொடுக்க போகுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாகவே பேசலாம் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவோட நோக்கம். இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் போகும். அதனால் நீங்கள் போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி தயவு செய்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நீங்கள் இப்போ ஒரு 15 நிமிஷம் நான் இப்போ பேச போகிறேன் அப்படின்னா அந்த 15 நிமிஷத்தினால நீங்கள் எவ்வளோ லட்சங்கள் சம்பாதிச்சாலும் நம்ம பிள்ளைகளோட எதிர்காலம் வந்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால அதை அப்படி தூக்கி ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அந்த வீடியோவை பாருங்கள். மேக்ஸிமம் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். எனக்கு வந்து பல யூடியூபர்கள் வந்து இந்த சைடில் வந்து ஸ்லைடெலாம் போட்டு இது இப்படி இப்படி அதை அப்படி அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. பட் ஆனால் என்கிட்ட இருக்கிறது ஒரே ஒரு ஃபோனு மட்டும்தான். இந்த ஃபோனை வச்சுக்கிட்டு நான் தெளிவாக எதையாவது ஒன்று சொல்லணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, பயன் இல்லாததாக இருந்துச்சுனாலும் அப்படின்னாலும் சரி, இதை நீங்கள் வேறு ஒருத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதனால் வந்து மற்றவங்களும் வந்து பயனடைவாங்க. ஃபஸ்ட்டு வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். ஆக்சுவலாக இது பேர் வந்து மும்மொழி கல்விக் கொள்கையே கிடையாது. இது வந்து இந்திய கல்விக் கொள்கை 2020, இதுதான் இதோட பேர். இங்கே வந்து மொழி அப்படிங்கிறது வந்து ஒரு ஈஸியாக வந்து மக்கள்கிட்ட போய் சேரக்கூடிய ஒரு வார்த்தை. ஸோ அதை வந்து இதை மாதிரி மும்மொழி மும்மொழி அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அது ரொம்ப பிரபலம் அடைஞ்சு மக்கள்கிட்ட போய் சேர்ந்துரும் அப்படிங்கிறதுனால இந்த பேரையே வந்து வேறு மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இருக்கிற அந்த மீடியாக்கள், அந்த விளம்பரப்படுத்துறது எல்லாமே வந்து மும்மொழி கல்விக் கொள்கை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் இது பேர் வந்து இந்திய கல்விக் கொள்கை 2020. என்னது 2020 அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா, ஆமாம், இது 2020லேயே வந்து இந்திய அரசால் வந்து உருவாக்கப்பட்டது. இதை பல மாநிலங்கள் ஏற்றுக்கிட்டாங்க. அதாவது சில மாநிலங்கள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க, பல மாநிலங்கள் வந்து ஏற்றுக்கல. அதில் வந்து நம்ம தமிழ்நாடும் வந்து ஒன்று. அப்பையிலேருந்தே இதை வந்து ஏற்றுக்காமல் புறக்கணிச்சிக்கிட்டே தான் வந்த நம்ம இப்போ என்ன திடீர்னு இது வந்து பூதாகரமாக வெடிச்சிருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து பட்ஜெட்னு ஒன்று வந்து கொண்டு வருவாங்க. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு விதத்துலேயும் நம்ம கட்டக்கூடிய டேக்ஸ் இருக்குல்ல, வரி பணம் இருக்குல்ல, அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டு ரெண்டும் பிரித்து எடுத்துக்கும். அது பங்கை அந்த பர்சன்டேஜ் படி அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு பேலன்ஸை வந்து சாரி ஸ்டேட் நமது தமிழக அரசு வந்து அந்த வரியை எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் இருக்கிறத வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க. இப்படி கொடுக்கப்பட்ட வரி வந்து இந்த மாதிரி அரசு பள்ளிக்கூடங்கள் கட்டுறதுக்கு, பாலங்கள் கட்டுறதுக்கு, ரோடு போடுறதுக்கு, இந்த மாதிரி ஏதாவது பெரிய இழப்பீடு, பேரிடர்கள் இந்த மாதிரி வரையில் அந்த நிதித்தொகையை வந்து இங்கே அந்தந்த மாநிலங்களுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் அனுப்பி அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்குவோம். நம்ம கவர்மெண்ட் வந்து அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணி இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுங்கள், அதுக்கு இவ்வளோ செலவு பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது வந்து எப்போதுமே நடந்துக்கிட்டு இருக்க ஒரு விஷயந்தான். இப்போது இந்த எஜுகேஷன் ஃபண்டு, அதாவது கல்வி நிதி இருக்குல்ல, அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரு 2000 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு அப்ராக்ஸாக தான் சொல்கிறாங்க. அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்கல. ஏன் அப்படின்னு கேட்குறப்ப, எங்களோட கல்விக் கொள்கையை வந்து தமிழக அரசு வந்து ஏற்றுக்கலை, அதனால் வந்து இதை நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு எஜுகேஷன் மினிஸ்டர் வந்து சொல்லிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி உதயநிதி ஸ்டாலின் நிறைய சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல. இது நம்ம நியூஸில் எல்லாத்துலேயும் பார்த்தோம். இது வந்து ரொம்ப பூதாகரமாக இப்போ வந்து வெடித்து எல்லாரும் பேசும் பொருளாக வந்து மாறியிருக்கு. இப்போ வந்து ஒருத்தவங்கள்ட்ட போய் உங்களுக்கு வந்து இந்த மும்மொழி கொள்கை வந்து, அதாவது இந்த தேசிய கல்விக் கொள்கை தான் அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டேன் இல்லையா, இந்த மும்மொழி கல்விக் கொள்கையில் உங்கள் பிள்ளைங்க வந்து பாடம் கற்கிறதுக்கு தயாராக இருக்காங்களா அப்படின்னா, ஒரு தரப்பு வந்து இல்லை தமிழ் இருக்கும்போது எனக்கு தமிழும் ஆங்கிலமும் இருக்குது, எனக்கு எதுக்கு ஹிந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு மொழி தானே எக்ஸ்ட்ரா கற்றுக்கிட்டு போனால் என்ன அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. இது வந்து சாதாரண ஒரு பொது மக்களோட பார்வையில் வந்து ஒரு மொழி சம்மந்தமாக மட்டும்தான் வந்து இப்போ எல்லாம் அப்படியே விளம்பரப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. பட் இன்டெப்த்தாக அந்த கல்விக் கொள்கை என்ன சொல்லுது, அதனால் என்ன பயன்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இதில் வந்து பயன்களும் இருக்குது, நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அது எந்த அளவுக்கு நமக்கு வந்து முக்கியத்துவமாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இந்த வீடியோவில் வந்து முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்திய கல்விக் கொள்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத வந்து நான் சொல்லிடுறேன்.
முன்னாடி இருந்த கல்விக் கொள்கை எந்த மாதிரியான ஒரு இதில் இருந்துச்சு அப்படின்னா, தமிழ் வழி கல்வி, ஆங்கில வழி கல்வின்னு ரெண்டு இருந்துச்சு. தமிழில் தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், சமூக அறிவியல் அப்படின்னு 5 பாடங்கள் இருக்கும். 100 மதிப்பெண்கள், 500க்கு மதிப்பெண்கள் பெற்று மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இதே ஆங்கில வழி கல்வியாக இருந்துச்சுன்னா இங்கிலீஷ் இருக்கும், தமிழ் இருக்கும், மேக்ஸு, சயின்ஸு, சோசியல் சயின்ஸுன்னு ஒரு 5 இருக்கும். எக்ஸ்ட்ராவாக ஹிந்தியுமே அவங்க இப்போ இருக்கிற எல்லா ஸ்கூல்லையுமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ 600க்கு 600க்கு என்ன மார்க்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து மார்க் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து ஒரு கட்டமைப்புக்குள்ளே இருந்த ஒரு அமைப்பு. இப்போ இதே தானே செய்ய போகிறாங்க. இப்போ வந்து இதை வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் இருந்த ஒரு விஷயத்த, அதாவது தனியார் பள்ளிகளில் இருந்த ஒரு விஷயத்த வந்து அரசினர் பள்ளிக்கு வந்து கொண்டு போக போகிறாங்க. அதாவது அரசு பள்ளிகளுக்கு வந்து ஒரு மொழியை வந்து எக்ஸ்ட்ரா ஒரு மொழியை வந்து சேர்த்து இப்போ 600க்கு நம்ம பாடம் நடத்த போகிறோம், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் எல்லோரும் கேட்கலாம். பட் இதில் இன்டெப்த்தாக உள்ளே நீங்கள் போய் யோசித்து சில விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்று சொல்லுவேன். அதாவது இது மட்டும்தான் அப்படின்னா ஓகே, இந்த 600 மதிப்பெண்கள் ஒரு பாடம் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறோம், அதுவும் இந்தியை வந்து அவங்க திணிக்கலை, வேறு ஏதாவது ஒரு இந்திய பிராந்திய மொழியை தான் நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்க சொல்கிறோம். அது மலையாளமாக இருக்கலாம், தெலுங்குவாக இருக்கலாம், உருதுவாக இருக்கலாம், கன்னடமாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். நான் ஹிந்தின்னு நாங்கள் எப்போதுமே சொல்லவே வரல அப்படிங்கிற மாதிரி தான் வந்து மத்திய அரசு வந்து சொல்லுது.
ஸோ இதை எடுக்கிறதுக்கு நமக்கு என்ன பயன், என்ன பயம்? இதை நம்ம வந்து எடுத்து பேசலாம், எடுத்து நம்ம படிக்கலாமே, நம்ம பிள்ளைங்க படிக்கலாமே, எக்ஸ்ட்ரா ஒரு லாங்குவேஜ் நம்ம பிள்ளைங்க கற்றுக்க தானே போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே யோசிப்போம். பட் இது ஒன்று மட்டும்தான் இந்த இந்திய கல்விக் கொள்கையில் வந்து குறிப்பிட்டிருக்காங்களா அப்படின்னா அதுதான் கிடையாது. நிறைய விஷயங்கள் இதில் வந்து படிப்படியாக இருக்குது. இது ஒன்று மட்டும்தான் அப்படின்னா நம்ம தமிழக அரசு வந்து கையெழுத்தை போட்டுட்டு அந்த 2000 கோடி ரூபாயை வாங்க முடியும். பட் ஆனால் வந்து இவங்க இதை ஒன்றை மட்டுமே வந்து அவங்க அந்த கல்விக் கொள்கையில் வந்து வைக்கலை. நிறைய திட்டங்கள், அதாவது நிறைய படிப்படியாக ஒரு ஒரு அம்சங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட 155 பக்கம் இருக்குது. அதை நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ண முடிஞ்சால் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அதில் வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் டவுன்லோட் பண்ணி அந்த கல்விக் கொள்கையை வந்து நீங்கள் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, முன்னாடி இருந்த கல்விக் கொள்கை எப்படி இருந்துச்சு அப்படின்னா, நம்ம 1வது படிப்போம், 1வதுலேருந்து 10வது போய் நம்ம ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதுவோம். அதுக்கப்புறம் 11ஆம் வகுப்பு 12வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுதுவோம். இந்த ரெண்டே பப்ளிக் எக்ஸாம் தான் நம்ம எழுதுவோம். இது வந்து நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரே மாதிரியான கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் ஆகும், ஒரே மாதிரியான பரீட்சை வந்து நடக்கும். எல்லா இடத்துலையுமே ஸ்குவாடெலாம் வருவாங்க, செக் பண்ணுவாங்க. நமக்கு பயமூர்த்தியே வச்சுருப்பாங்க. நம்ம ஒரு ப்ரெஷராகவே இருக்கும். நான் இதனால தான் வந்து 10வதோடய படிப்பை நிப்பாட்டிட்டேன். என்னால் வந்து இந்த ப்ரெஷரை வந்து 12வதுல தாங்க முடியாது அப்படிங்கிறதுனால நான் 10ஆம் கிளாஸோடய படிப்பை நிப்பாட்டிட்டு தொழிற்கல்வி பக்கம் வந்து போயிட்டேன். ஸோ இது வந்து பழைய கல்விக் கொள்கை. இப்போ இவங்க இந்த தேசிய கல்விக் கொள்கையில் என்ன ஒன்று கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, பால்வாடி ஸ்கூலில் படிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்க அதுக்கப்புறம் 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்புலேயே வந்து ஒரு பப்ளிக் எக்ஸாம் வந்து வச்சுருவாங்க. நான் உங்களுக்கு பக்கத்தில் ஸ்க்ரீனில் வந்து போட்டு காமிக்கிறேன். அடுத்ததாக அது ஒரு செட்டு, அதை வந்து ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க, அடித்தளம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்ததாக 1ஆம் வகுப்பு 2ஆம் வகுப்பு முடிச்சாச்சா, அடுத்தது 3வது 4வது 5வது, 5வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம். ஓகேங்களா? இது வந்து இடைநிலை. அடுத்தது 6வது 7வது 8வது, 8வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், இது வந்து நடுநிலை. அடுத்தது 9வது 10வது 11வது 12வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம், இது வந்து உயர்நிலை அப்படின்னு சொல்லி 4 பப்ளிக் எக்ஸாமாக வந்து பிரிச்சிருக்காங்க இந்த கல்விக் கொள்கையில். ஸோ ஒரு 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 1வது 2வது படிக்கிற பிள்ளைக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று சொல்லி அதை படிக்க வைக்க முடியுமா அப்படிங்கிறது இங்கே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இந்த விஷயம் வந்து பேரண்ட்ஸுக்கும் அந்த பிள்ளைங்களுக்கும் வந்து மேற்கொண்டு வந்து ஒரு ப்ரெஷரை போடக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. ஏன்னா 10வதுல ஒரே ஒரு எக்ஸாம் தான் நான் பப்ளிக் எக்ஸாம் எழுதினேன். அதுக்கப்புறம் நான் தொழிற்கல்வி பக்கம் போயிட்டேன். நான் அதுக்கப்புறம் படிக்கலை. அந்த 10வதுல போட்ட அந்த ப்ரெஷரே வந்து என்னால் தாங்க முடியலை. குழந்தைங்க 2வது படிக்கக்கூடிய ஒரு பிள்ளைக்கே வந்து இந்த பப்ளிக் அவங்க வந்து கண்டிப்பாக விளையாட்டு புத்தி தான் அதுக்கு இருக்கும். இங்கே வந்து அந்த எக்ஸாம் வந்து வைக்கிறப்ப அவங்களுக்கு என்ன ஒரு அந்த ஒரு ப்ரெஷர் அவங்க மேலே போட்டால் அப்படின்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத. அடுத்ததாக ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம டாக்டர் எக்ஸாம், டாக்டருக்கு போய் படிக்கிறதுக்கு, எம்பிபிஎஸ்க்கு படிக்கிறதுக்கு போகிறதுக்கு வந்து நம்ம நீட் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று இப்போ எழுதணும். அது நம்ம தமிழக அரசு வந்து கையெழுத்து போட்டுச்சு. அதனால் வந்து நம்ம எழுதி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஸோ இவங்க இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 12வது வரைக்கும் முடித்ததுக்கு அப்புறம் இந்திய அளவில் வந்து ஒரு எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம் வந்து விருப்பம் இருந்தால்தான், அந்த காலேஜுகள் வந்து விருப்பம் இருந்தால் இதை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். நான் எதுவும் தெளிவாக எதுவும் தப்பாக எதுவும் சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். இதை தேவை ஒரு கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அந்த 12வது முடித்ததுக்கப்புறம் நம்ம காலேஜ் இன்ஜினியரிங் அடிக்கலாம், பிஏவாக இருக்கலாம், பிகாமாக இருக்கலாம், பிஎஸ்சியாக இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஒரு கொஸ்டின் பேப்பர் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமாட்டி இந்த காலேஜில் போய் சேர்த்துக்கிறதுக்கு உரிமைகள் வந்து வழங்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம நீட்னால எவ்வளோ பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண் கூட பார்த்துனாலேயே நம்ம எந்த மாதிரியான பிரச்சனைகளை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எந்த மாதிரியான பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு வந்து தெரியுது.
இந்த நீட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இதே மாதிரி எல்லா பட்டய படிப்புகளுக்கும் எந்த காலேஜ் எந்த நீங்கள் ஒரு பட்டய படிப்பு எடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து எழுதி தான் அந்த காலேஜில் போய் சேர முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானுச்சு அப்படின்னா நம்ம பிள்ளைங்களோட எதிர்காலத்தை வந்து நீங்கள் நினச்சி பாருங்கள் எந்த மாதிரி இருக்கும்.
வந்து
மூணாவது விஷயம், இந்த மூணாவது விஷயம் வந்து எப்படின்னா, இப்போ நான் மொழிக்கு வர்றேன். மொழி அப்படின்னு வந்து அவங்க ஹிந்தியை கொண்டாந்து இங்கே நம்மள்ட்ட திணிக்கிறேன் அப்படின்னு அவங்க எப்போதுமே சொல்லவே இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. நம்ம வந்து அதில் நம்ம கான்சியஸாக தான் இருக்கணும். ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் தமிழ் வழி கல்வியில் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, படிக்கிறீங்க, அடுத்தது ஆங்கிலம் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு மொழி படிக்கிறீங்க. அது இல்லாமல் இந்திய மொழிகளில் ஏதாவது ஒரு மொழி, அது வந்து மலையாளமாக இருக்கலாம், தெலுங்குவாக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், ஏதாவது ஒரு மொழி வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்க போகிறீங்க. இது வந்து நார்மலாக இப்போ எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பட் அதை வந்து நாங்கள் தமிழ் மீடியங்கள்லையும், அதாவது அரசு பள்ளிகள்லையும் வந்து கொண்டாந்து நம்ம செயல்முறைப்படுத்த போகிறோம். அப்படி படுத்தினோம்னா எல்லா பிள்ளைகளும் சமமான ஒரு பிள்ளைகளாக வந்து கல்வி கற்கிறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டுமே வச்சு நம்ம இந்த கொள்கைக்கு வந்து ஆதரவு நம்ம தெரிவிக்க முடியாது. இதில் ஒரு இன்னொரு விஷயமும் கூட இருக்குது. இப்போ நீங்கள் வந்து அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, கண்டிப்பாக தாய்மொழியில் தான் கல்வி கற்கணும். அது கரெக்டு தான். எத்தனாவது வரைக்கும்? 5ஆம் வகுப்பு வரைக்கும். அதாவது 3வது வரைக்கும் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஒரு பப்ளிக் எக்ஸாம் வச்சுருவாங்க, அது தாய்மொழியில் தான் இருக்கும். அதுக்கடுத்ததாக 3வது 4வது 5வதுல ஒரு பப்ளிக் எக்ஸாம் வைப்பாங்க, அதுவும் தாய்மொழியில் தான் நடக்கும். ஓகேங்களா? அடுத்ததாக 5வது வரைக்கும் கண்டிப்பாக தாய்மொழி கல்வி தான். அதுக்கப்புறம் விருப்பப்பட்டால் இதை நீங்கள் நோட் பண்ணணும், விருப்பப்பட்டால் நீங்கள் வேறு எந்த மொழியை வேணாலும் தேர்வு மொழியாக எடுத்து ஒரு மொழியை தேர்வு செஞ்சு அதில் நீங்கள் படிக்கலாம். அதில் வந்து தமிழ் அப்படிங்கிறது மட்டும்தான் தமிழாக இருக்கும். பாக்கி அறிவியல், சமூக அறிவியல், கணிதம், பாக்கி இந்த லாங்குவேஜ் எல்லாமே நம்ம எந்த மொழியை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த மொழிக்கு மாறிடும். இப்போ வந்து நீங்கள் மலையாளத்தை வந்து நீங்கள் மொழியாக தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா இந்த சமூக அறிவியலுங்கிறது வந்து மலையாளத்தில் என்ன பேரோ அந்த பேரில் வந்துடும். புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் அவங்க சொல்லியிருக்காங்க.
பட் இது வந்து எந்த அளவுக்கு வந்து இதை கரெக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு சரியாக தெரியலை. ஏன் இதை நான் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து மாணவர்களோட விருப்பமா இல்லை அந்த பள்ளிக்கூடத்தோட விருப்பமா அப்படிங்கிறது அங்கே முதல் கேள்விக்குறியாகுது. இப்போ மாணவர்கள் 10 பேர் வந்து நான் ஹிந்தி படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறான் அப்படின்னா, அந்த 10 பேருக்காக ஒரு ஹிந்தி டீச்சரை அங்கே போட்டு பாக்கி எல்லாத்தையும் ஹிந்தியில் சொல்லிக் கொடுக்க முடியுமா? இல்லை 10 பேர் வந்து நான் மலையாளத்தில் படிக்க போகிறேன், 10 பேர் நான் தெலுங்கில் படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறது சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தனியாக வந்து டீச்சர்ஸை போட்டு வந்து தனியாக தெலுங்குலையும் மலையாளத்துலையும் சொல்லிக் கொடுக்க முடியுமா? இது வந்து ஆப்வியஸ்லி வந்து நடக்காத ஒரு விஷயம். பட் ஆனால் இப்போ அந்த பள்ளி நிர்வாகம் வந்து நான் இதை வந்து இதில் தான் சொல்லிக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா அதுக்கான டீச்சர்ஸை ஃபஸ்ட்டு வந்து அரேஞ்ச் பண்ணணும். இப்போ டீச்சர்ஸ் இப்போ ஹிந்தியே அவங்க எடுத்து படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே ஹிந்தி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, மலையாளமோ தெலுங்கோ எதுவும் சொல்லிக் கொடுக்கல. மூணாவது லாங்குவேஜாக எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்லையுமே வந்து ஹிந்தி தான் சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போது இந்த ஹிந்தி வந்து சொல்லிக் கொடுக்கறது ஹிந்தியில் புலமை பெற்ற ஹிந்தியை மெயின் கிளாஸாக எடுத்து படித்த டீச்சர்ஸை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணணும். எவ்வளோ டீச்சர்ஸ் நம்ம நாட்டில் இருக்காங்க, நம்ம இந்த தமிழ்நாட்டில் வந்து இருக்கிறாங்க. நீங்கள் கண்டிப்பாக அதர் ஸ்டேட்லேருந்து கொண்டு வந்து தான் இங்கே உட்கார வைப்பீங்க. ஆல்ரெடி இங்கே வந்து ஏர்போர்ட்டில், பேங்க் செக்டாரில், ரயில்வேஸில் எல்லாத்துலேயுமே அவங்க வந்துட்டாங்க. நாங்கள் பேசுகிறது அவனுங்களுக்கு புரிய மாட்டேங்குது, அவனுங்க பேசுகிறது எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அந்த கல்விக்கூடத்துலேயே வந்துச்சுன்னா இந்த பிள்ளைங்களோட எதிர்காலம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதை வந்து நீங்கள் மக்கள் எல்லாம் கருத்தில் கொள்வீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ஈஸியாக அந்த விஷயம்லாம் பேசலாம். பட் ஆனால் வந்து அந்த சுச்சுவேஷனில் போய் நீங்கள் ஒரு இடத்துல பணம் கட்ட போகிறீங்க, திடீர்னு அந்த பணம் கட்டுற இடத்துல ஒருத்தவங்க வரல, அதுக்கு பதிலாக இந்த ஹிந்தி டீச்சரை கொண்டாந்து உட்கார வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், நம்மளோட சூழ்நிலை எப்படி இருக்கும் நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்தியாவில் அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்டு அப்படிங்கிறதுக்கு சில டிபார்ட்மெண்ட்டுகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சில டிபார்ட்மெண்ட்டுகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த ரெண்டு கவர்மெண்ட்டுமே தலையிடக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்டுகள் வந்து இருக்குது. இப்போது ஸ்டேட் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னு நீங்கள் உதாரணத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டோடது. இப்போ அதே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து இந்த பேங்க் செக்டாரு, நம்ம அந்த ரயில்வே செக்டாரு, இதெல்லாம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடது. இப்போ ரெண்டுமே தலையிடக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் என்ன அப்படின்னா, இப்போ இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து அந்த உதாரணத்துக்கு இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை வந்து நம்ம சொல்லலாம். இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து ஸ்டேட் போர்டு படிக்கிறவங்களும் இருக்காங்க, அந்த சிபிஎஸ்சி சென்ட்ரல் போர்டில் படிக்கிறவங்களும் இருக்காங்க. இது வந்து ரெண்டு அரசுமே வந்து தலையிடக்கூடிய டிபார்ட்மெண்ட்டு அப்படிங்கிற சொல்லி இருக்குது. ஸோ இப்போ இந்த தேசிய கல்விக் கொள்கையில் வந்து சைன் பண்ணி இதை நாங்கள் ஒத்துக்கிறோம் அப்படின்னா, இது வந்து கிட்டத்தட்ட என்ன கிட்டத்தட்ட இல்லை, முழுமையாகவே வந்து இது சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் ஆயிரும். ஸோ அதனால் வந்து பல பல விஷயங்கள் வந்து மாற்றப்படும். ஆசிரியர்கள் வந்து திடீர்னு ஏதாவது காலி இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே ஆசிரியர்கள், அதாவது இப்போ ஒரு குஜராத்லேயே வந்து ஆசிரியர்கள் நிறையா பேர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து வேலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டில் ஆசிரியர் பணி காலி இடங்கள் இருந்துச்சு அப்படின்னா அங்கே இருக்கிறவங்கள தூக்கி இங்கே போடுவாங்க.
ஸோ இதனால் வந்து தமிழ் மட்டுமே பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நமக்கு வந்து பல பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அவங்க பேசுகிறது நமக்கு புரியாது, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியாது அப்படின்னு இப்போவே நம்ம பேங்க்கில், நம்ம ஏர்போர்ட்ஸில் இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த விஷயங்கள் வந்து நம்ம பிள்ளைங்க படிக்கக்கூடிய இடத்துலையும் வந்துச்சு அப்படின்னா அவங்களோட அந்த ஒரு படிப்பு அப்படிங்கிறதே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுமோ அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். நார்மலாக வந்து எல்லோரும் பேசிக்கிறாங்க என்ன அப்படின்னா, ஒரு மொழி எக்ஸ்ட்ரா நம்ம கற்றுக்கிட்டா நம்ம தமிழ் மொழி எப்படி அழிஞ்சிட போகுது, ஒரு மொழி எக்ஸ்ட்ரா நம்ம கற்றுக்க போகிறோம், அதனால் இப்போ எப்படி தமிழ் மொழி அழிய போகுது, இப்போ ஆங்கிலம் நம்ம கற்றுக்கிட்டோம், இன்றளவும் தமிழ் மொழி இருந்துக்கிட்டு தானே இருக்குது, எப்படி இது வந்து அழியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு நான் உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம எல்லோரும் வட இந்தியர்கள் எல்லாருமே வந்து ஹிந்தி தான் பேசுகிறாங்க, ஸோ ஹிந்தி தான் அவங்களுக்கு தாய்மொழி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் அது அப்படி கிடையாது. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு தாய்மொழி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ ராஜஸ்தான்காரன் ராஜஸ்தானி தான் பேசுவான் அவனோட நாட்டில், இப்போ பஞ்சாப்காரன் பஞ்சாபி தான் பேசுவான். ஸோ அதேமாரி நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க தமிழில் தான் பேசுகிறோம். இப்போ கேரளா மாநிலத்தை சேர்ந்தவங்க வந்து தாய்மொழியாக அவங்க தாய்மொழியான மலையாளத்தில் தான் அவங்க வந்து பேசுவாங்க. இப்போது இந்த விஷயம் வந்து வடநாட்டில் இப்போ எப்படி மாறி இருக்குது அப்படின்னா, மேக்ஸிமம் கிட்டத்தட்ட ஒரு 70% வந்து எல்லாருமே ஹிந்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா அங்கே வந்து ஹிந்திக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஒரு விஷயம், இப்போ நான் பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிறவன்ட்ட நான் இப்போ ஏதாவது பேசி கன்வே பண்ணணும் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஹிந்தி அப்படிங்கிற ஒரு மொழி இருக்குது, அப்போ ஹிந்தியை எடுத்து நான் படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா இப்போ எனக்கு பக்கத்தில் ஸ்டேட்டில் இருக்கவனுக்கும் புரியும். அதே மாதிரி அவனும் நினைக்கிறான், இப்போ நான் என் தாய்மொழியில் படிக்கிறத விட இங்கிலீஷில் படிக்கிறத விட ஹிந்தி அப்படிங்கிற ஒரு மொழியில் படிக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா என் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இதை வந்து புரிய ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து நான் ஹிந்தியை எடுத்து படிக்க ஆரம்பிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் ஹிந்தியை எடுத்து படிக்கிறதுனால இப்போ வந்து இந்த விஷயங்கள் வந்து அப்படியே மாறுது. அவங்கவுங்க தாய்மொழியை விட்டுட்டு ஹிந்தியை படிக்க ஆரம்பித்ததுனால அங்கே வந்து ஹிந்தி வந்து ரொம்ப பிரதான மொழியாக வந்து மாறிடுது. ஸோ அதனால தான் நம்ம வந்து நம்மளோட மைண்ட் தாட் எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, வடநாட்டில் இருக்கிறவன் எல்லாம் ஹிந்திக்காரன், ஹிந்தி பேசுகிறவன் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவங்களுக்குன்னு ஒரு தாய்மொழி இருக்குது. அந்த சூழ்நிலை வந்து நமக்கு ஆயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அதனால தான் வந்து இங்கே வந்து ஹிந்தி வர்றப்பெல்லாம் நம்ம வந்து ஹிந்தி வேணாம், ஹிந்தி திணிக்காதீங்க, ஹிந்தி திணிக்காதீங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோமே தவிர வேறு எந்த ஒரு காரணத்தினாலையும் கிடையாது.
இப்போ வந்து இந்த தேசிய கல்விக் கொள்கை உள்ளே வந்துச்சு அப்படின்னா இந்தியா ஃபுல்லாகவுமே வந்து ஒரே மாதிரியான பாடத்திட்டங்கள் வந்து அப்படியே வர ஆரம்பிச்சிடும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம வந்து திருவள்ளுவரையும் ஔவையாரையும் இப்போ ராஜஸ்தானில் இருக்கிறவனும் பஞ்சாபில் இருக்கிறவனும் அதிக அளவு படிச்சிருப்பானா அப்படின்னா கிடையாது. நம்ம அதிக அளவு படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கே இருக்கிற அந்த ரவீந்திரநாத் தாகூரை பற்றியும் அவங்க சில
மொழிகளில் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதை பற்றியும் ரொம்ப குறைவாக தான் படிப்போம். நம்ம அதிகமாக படிக்கிறது திருக்குறளையும் ஆத்திச்சூடியையும் அதிகமாக படிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம அந்த நாலடியாரை படிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி தமிழ் சம்மந்தமான நூலகங்களையும் நூல்களையும் புறநானூறு இந்த மாதிரி விஷயங்களை தான் நம்ம அடிக்கடி வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து குறைஞ்சிரும். ஏன் அப்படின்னா மொத்தத்தில் பொதுவாக அதிகமாக ஒரே மாதிரியான பாடத்திட்டங்கள் வரையில் சமமான விகிதத்தில் பிரிப்பாங்க. கண்டிப்பாக அதை சமமாக தான் பிரிக்கணும், சமமாக தான் பிரிப்பாங்கன்னே வச்சுக்கோமே. அப்படி இருந்தால் நமக்கான அதிகப்படியாக நம்ம தான் வந்து அதிகமான தமிழ் இலக்கியங்கள்ங்கிறது அதிகமாக எழுதுனது வந்து தமிழர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நிறையா யோசிச்சு படிச்சுக்கிட்டுலாம் வந்துக்கிட்டு இருக்கோம். இந்த விஷயங்கள் வந்து மாறிடும். அடுத்த வர்ற தலைமுறைகளுக்கு வந்து திருக்குறளும் திருவள்ளுவரையும் ஔவையாரையும் ஆத்திச்சூடியையும் வந்து தெரியாமல் போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்னால தான் தமிழ் வந்து அழியிறதுக்கு ஒரு காரணமாகும், தமிழ் வந்து அழிஞ்சு போயிடும்னு பயப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சு. இப்போ இந்தியா ஃபுல்லாக பொதுவான பாடத்திட்டம் உள்ளே வருது அப்படின்னா இப்போ சமூக அறிவியலில் அவங்க என்ன சொல்ல உள்ளே வருவாங்க, வரலாற்று விஷயங்களை பற்றி பேசுகிறதுக்கு என்ன வருவாங்க, ஷாஜகான் தாஜ்மஹாலை கட்டினார், இந்த முகலாயர்கள் உள்ளே வந்தாங்க, வீர சிவாஜியை பற்றி வருவாங்க, இங்கே தமிழ்நாட்டில் சில அரசர்கள் இருந்தாங்க அப்படின்னு சமமாக பிரிப்பாங்க. இப்போது இதில் வந்து நமக்கு முக்கியமான விஷயம் என்ன, நம்ம நாட்டில் நம்ம மூவேந்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சேர சோழ பாண்டியர்கள் இந்த பக்கம் இந்தோனேசியா, சிங்கப்பூர், மலேசியா வரைக்கும் போய் கடலில் தாண்டி போய் அங்கே சண்டை போட்டு அவங்க வீரதீர செயல்களை செஞ்சு அந்த நாட்டை பிடிச்சாங்க. அந்த அளவுக்கு வந்து தொழில் அந்த என்ன சொல்கிறது கலைநுட்பத்தில் வந்து அவ்வளோ அவ்வளோ திறமையாக செயல்பட்டு வந்து தஞ்சாவூர் பெரிய கோயிலை வந்து கட்டினாங்க. அந்த ஒற்றை கல்லை வந்து தூக்கி கொண்டு போய் அங்கே நிப்பாட்டி வச்சது எப்படின்னே தெரியலை அப்படிங்கிற அளவுக்கு இப்போ நம்ம விவரமாக பேசுகிறோம் இல்லையா. இந்த பேச்சுக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு அல்லது நம்ம பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்கு வந்து தெரியாமையே போயிடும். ஏன் அப்படின்னா இந்த பொதுவான ஒரு உள்ள ஒரு சப்ஜெக்ட் உள்ளே வருது இல்லை, இப்போ எல்லாமே சமமாக வந்து பிரிக்கணும் அப்படிங்கும்போது இதை வந்து கம்மியாக்கிடுவாங்க. அதாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஷாஜகானும் உள்ளே வந்துடுவார், வீர சிவாஜி அவர்களும் உள்ளே வந்துடுவாங்க. பல அந்த அந்த சைடு இருக்கக்கூடிய அந்த முகலாயர்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம். நம்மளோட தமிழில் இருக்கக்கூடிய மன்னர்களை பற்றி அதிகமாக நம்ம தெரிஞ்சு நம்ம அதிகமாக படிச்சிருக்கோம். சோழரை பற்றி அதிகமாக படிச்சிருக்கோம், சேரரை பற்றி அதிகமாக படிச்சிருக்கோம், பாண்டியர்களை பற்றி அதிகமாக நம்ம படிச்சிருக்கோம், அவங்கள பற்றி கம்மியாக படிச்சிருக்கோம். இப்போ இந்த கல்விக் கொள்கையினால் இந்த பொதுவான பாடத்திட்டம் உள்ளே வரும்போது, காமன் சிலபஸ் உள்ளே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இவங்களை பற்றியெல்லாம் நம்ம கம்மியாக தெரிஞ்சுக்குவோம், கம்மியாக படிப்போம், இல்லை படிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் கூட போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நம்மளோட பண்பாட்டையும் நாகரீகத்தையும் நம்ம வந்து இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த விதத்தில் தான் வந்து தமிழ் வந்து அழிஞ்சு போயிடும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சும்மா பொத்தாம் பொதுவாக வந்து ஒரு மொழி உள்ளே வர்றதுனால தமிழ் எப்படி அழிஞ்சு போகும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னா வந்து கல்வியோட தரம் வந்து அதிகமாயிரும், படித்தவங்களோட எண்ணிக்கை வந்து அதிகமாக இருக்கும். கிட்டத்தட்ட 2030க்குள்ளே வந்து நம்ம ஒரு இலக்கை வந்து நம்ம செட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த இலக்கை வந்து நம்ம அடைஞ்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி
நம்ம கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சொல்கிறாங்க. ஓகே, அதெல்லாம் கரெக்ட் தான், நான் இல்லை அப்படின்னு சொல்லலை. அவங்க சொல்கிறது வந்து ஓரளவுக்கு ஒத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. இதை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா நம்ம முன்னேறிடலாம் அப்படிங்கிறதுக்காக 2-3 கமிட்டியெல்லாம் வச்சு தான் இந்த மாதிரி கல்விக் கொள்கையெல்லாம் உருவாக்குவாங்க. சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னே எதையுமே வந்து உருவாக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் ஆக்சுவலாக வந்து ஒரு இலக்குன்னு ஒன்று சொல்கிறாங்கல்ல, இத்தனை பர்சன்டேஜ் பசங்க வந்து பாஸ் அவுட் ஆகி வெளியே போகணும், இத்தனை பர்சன்டேஜ் பசங்க வந்து படிச்சிருக்கணும், இவ்வளோ பேர் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும், இவ்வளோ பேர் வந்து இத்தனை பர்சன்டேஜ் வந்து மாஸ்டர் டிகிரி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம தமிழகம் வந்து இதை வந்து அச்சீவ் பண்ணிருச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்தியாவிலேயே பெண்கள் அதிகமாக படிக்கக்கூடிய மாநிலத்தில் வந்து ஃபஸ்ட்டு கேரளா இருக்குது, ரெண்டாவது வந்து நம்ம தமிழ்நாடு தான் இருக்குது. அதிகமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்தியாவிலேயே வந்து ஃபஸ்ட்டு தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. இந்தியாவில் +2 முடித்ததுக்கப்புறம் காலேஜ் போய் சேர்ற, ஒரு டிகிரி படிப்போம் அப்படின்னு சேர்ற மாணவர்கள் வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகம். 3 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் ஒரு இடைநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு இடைவெளியில் வந்து ஒரு நடுநிலை பள்ளி, 7 கிலோமீட்டர் இடைவெளியில் வந்து ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே தீர்மானம்லாம் போட்டு நிறைய ஸ்கூல்ஸ்லாம் வந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பசங்க ரொம்ப தூரமாக வந்து பஸ்ஸில் போக வேண்டியதாக இருக்குது, ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்குதுன்னு சைக்கிள் கொடுத்து படிக்க போக சொன்னாங்க. எம்ஜிஆர் காலத்திலேயே வந்து மதிய உணவு திட்டம்லாம் போட்டு படிக்கிறதுக்கு போக சொன்னாங்க, முட்டை கொடுத்து படிக்கிறதுக்கு போக சொன்னாங்க. இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து மற்ற மாநிலங்களை விட, இந்தியாவில் இருக்க மற்ற மாநிலங்களை விட கல்விக்கு நம்ம தமிழகம் வந்து அதிக முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க சொல்கிற அச்சீவ்மெண்ட்ஸை வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம பண்ணிட்டோம் அப்படிங்கிறது தான் இது வந்து உண்மை. இப்போ வந்து அமெரிக்காவிட்ட போய், அமெரிக்காக்காரன்ட்ட போய் நான் உன் நாட்டை வந்து வல்லரசாக்குறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது இந்த கல்விக் கொள்கை வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறது. ஆல்ரெடி நாங்கள் வந்து இதை ஃபினிஷ் பண்ணிட்டோம். இந்த 2030 இன்னும் நாங்கள் வேறு ஒரு அச்சீவ்மெண்ட்டே செஞ்சுருவோம். இன்னும் நீங்கள் இதை வந்து செய்கிறதுக்காக இந்த கல்விக் கொள்கையை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்குது அப்படிங்கிறதான் வந்து எனக்கு தோணுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து இந்த கல்விக் கொள்கை வந்து தேவையா இல்லையா அப்படிங்கிறது மாதிரி ஒரு யோசனைகள் நமக்கு வருது. பட் இது ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதை வந்து விளம்பரப்படுத்துறதுக்காகவோ இல்லை வந்து அரசியல் செய்கிறதுக்காகவோ இதை வந்து மும்மொழி கல்விக் கொள்கை, ஒரு மொழி எக்ஸ்ட்ரா கற்றுக்கிறதுனால என்ன இருக்குது அப்படின்னு ரொம்ப அலசி ஆராயாமல் பொதுவான இதில் வந்து பேசுகிற மாதிரி எனக்கு வந்து தோணுது. அது மட்டும் இல்லை, இந்த கல்விக் கொள்கைகளை பற்றி பேசுகிற பிரபலங்கள், அதாவது இப்போ விஜய் சாராக இருக்கட்டும், வேறு யாராக இருக்கட்டும், அவங்க பையன் வந்து ஃப்ரெஞ்சு படிக்கிறான், இவர் வந்து ஸ்கூல் நடத்துகிறாரு அப்படின்லாம் சொல்கிறது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படின்னு தெரியலை. ஸ்கூல் நடத்துகிறது அவ்வளோ பெரிய தப்பா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. ஏன்னா எனக்குமே ஸ்கூல் நடத்தணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. நம்ம 10ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் படிச்சிருக்கோம், நம்ம யாருக்காச்சும் படிப்பை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்குது. பணம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நானே ஒரு ஸ்கூல் நடத்துவேன். அவர்கிட்ட இருக்கிற காசுக்கு அவர் ஸ்கூல் நடத்தலாம் தான். அவர் என்ன சாராய கடையாக நடத்துகிறாரு, ஸ்கூல் தானே நடத்துகிறாங்க அப்படின்னு ஒரு வீடியோவில் கூட பார்த்தேன்.
இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயமோ என்னமோ. நீங்கள் மக்களுக்கு யார் நல்லது செஞ்சாலும் மக்கள் வந்து ஏற்றுக்குவாங்க. இப்போ நீங்கள் தான் செய்யணும், அவங்க தான் செய்யணும் அப்படின்னு இல்லை. அதை வந்து இப்போ வந்து நான் இருக்கிறேன், என்னோடய தலைமையில் வந்து ஒரு விஷயத்த எனக்கு சொல்கிறாங்க, இதை வந்து நீங்கள் அவங்களுக்கு செஞ்சிடுங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. அந்த விஷயம் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா, ஐயோ இது தப்பாக இருக்குங்க, இதை வந்து ஏதாவது சரி பண்ணி வேறு மாதிரி இதை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், நமக்கு அவங்கள பிடிக்கும். இப்போ வந்து அண்ணாமலை அண்ணா அவர்களையுமே வந்து நான் அப்படி தான் பார்க்குறேன். இப்போ இதில் இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்குது, இது வந்து நம்ம மக்களுக்கு வந்து இது ஒத்துக்குவாங்களா ஒத்துக்க மாட்டாங்களா அப்படின்னு தெரியலை. இந்த விஷயத்த வந்து நம்ம கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது அவங்க சொல்லலாம். அதனால் ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூட அவங்க சொல்லலாம். பட் ஆனால் அதை வந்து சொல்கிற சூழ்நிலையில் அவர் இல்லையா என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கிறதுனால வந்து இந்த கல்விக் கொள்கையை வந்து கவனமாக கையாளணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. நாளைக்கு இந்த கல்விக் கொள்கை வரலாம், வராமலும் போகலாம், என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. பட் ஆனால் வந்து இந்த கல்விக் கொள்கையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது வந்து இது நான் ஓரளவுக்கு இந்த பார்த்த வீடியோக்கள், சில பல பிரபலங்களோட பேச்சுக்கள், இவங்களோட பேச்சை வச்சு தான் நான் கேட்டேன். எனக்கு சொந்தமாக மூளையெல்லாம் கிடையாது, நான் வந்து ஒரு பெருசாக படிக்கலை. இவங்க சொல்கிற விதத்தையெல்லாம் வச்சு பார்த்தா ஸோ இவங்க வந்து ஒரு நல்லதுக்கு தான் சொல்கிறாங்களோ, இதில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மொழியை எக்ஸ்ட்ரா படிக்கிறதுனால என்ன தப்பு இருக்குது அப்படிங்கன்னு யோசித்தேன். நான் வந்து இந்த அளவுக்கு இவங்க பேசுகிறதெல்லாம் வச்சு நான் இப்போ ஒரு வீடியோவே போடுறேன் அப்படின்னா அதுக்கு வந்து காரணம் வந்து ஓரளவுக்கு பிரச்சனை இருக்குது போல் இதில் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால தான். ஸோ இதுதாங்க விஷயம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாலும் சரி, பிடிக்கலனாலும் சரி, நீங்கள் இதை ஷேர் பண்ணி விடுங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் இதை பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன ஏது அப்படிங்கிறது ஓரளவுக்கு தெளிவாக புரியும்ல. அதனால வந்து நான் இதை சொல்ல வரேன். அவ்வளோதான். Thank you.